பாருங்க, சூரன் வந்து இப்போ ஆலயத்தை சுற்றி வெளி வீதிக்கு வந்து கொண்டிருக்கிற வந்து இந்த பாருங்க, வீட்டி ஒன்று வந்து விழுந்துட்டு தண்ணிக்குள்ள. Anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கும் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து அஞ்சாவது நாள் திருவிழா விரதம், kanthasaddy விரதம் நடக்க போகுது. இதில் வந்து இன்றைக்கு வந்து சரியாக நேரம் வந்து 3:15 ஆகுது. இந்த நேரத்தில் வந்து நாளைக்கு தான் சூரன் போர் இருக்குது. இன்றைக்கு வந்து சூரன் வந்து தலைகாட்ட போகிறார். சூரன் 4 திசைகளிலும் அந்த நாளைக்கு வருகின்ற அந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை வந்து இன்றைக்கு வந்து சூரன் வந்து ஒத்திகை பார்க்க போகிறார். இது சம்பந்தமான முழுமையான காணொலியாக இருக்க போகுது. வேறு உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். பாருங்கள், அதில் சிங்கள மக்கள் வந்து பஸ்ஸுகளில் வந்து பாருங்கள், பஸ்ஸுகளில் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ சூரன் வந்து வெளியில் வரப்போறார். அந்த பாருங்கள், அந்த சங்கு ஊதி கொண்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள பாருங்க, ஆலயத்துக்குள்ள வந்து சூரன் வந்து வெளியில் வரப்போறார் பாருங்க. அதுக்கு முதல்ல இப்போ தான் மழை பெய்திருக்கு. இந்த இடத்தை பார்த்தீங்களா, அப்படி மழை தண்ணி நிற்கிது முன்னுக்கு பாருங்க. இதில் பாருங்க, முஸ்லீம் பிள்ளைகளும், அதாவது முஸ்லீம் குடும்பம் ஒன்று வந்து நிற்கிது முன்னுக்கு. உண்மையில வந்து பெரும்பாலும் முஸ்லீம் சிங்கள மக்கள் வந்து பெரும்பாலும் எங்களுடைய nallur கந்தனை வந்து வழிபடுறதுக்கு வார வந்து இன்றைக்கும் அவர்கள் வந்திருக்கணும் பாருங்க. இந்த நேரத்தில் கூட வந்து நிற்கிறோம். இரவிலும் பெரிய இரவில் வந்து நிறைய பேர் வாரவிய. இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க முன்னுக்கு. உள்ளுக்குள்ள பாருங்க, ஆலயத்துக்குள்ள வந்து சூரன் வந்து வெளியில் வரப்போறார் பாருங்க. அதுக்கு முதல்ல இப்போ தான் மழை பெய்திருக்கு. இந்த இடத்தை பார்த்தீங்களா, அப்படி மழை தண்ணி நிற்கிது முன்னுக்கு பாருங்க. இதில் பாருங்க, முஸ்லீம் பிள்ளைகளும், அதாவது முஸ்லீம் குடும்பம் ஒன்று வந்து நிற்கிது முன்னுக்கு. உண்மையில வந்து பெரும்பாலும் முஸ்லீம் சிங்கள மக்கள் வந்து பெரும்பாலும் எங்களுடைய nallur கந்தனை வந்து வழிபடுறதுக்கு வார வந்து இன்றைக்கும் அவர்கள் வந்திருக்கணும் பாருங்க. இந்த நேரத்தில் கூட வந்து நிற்கிறோம். இரவிலும் பெரிய இரவில் வந்து நிறைய பேர் வாரவிய. இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க முன்னுக்கு.
பாருங்க உள்ளுக்குள்ள வந்து சூரன் வந்து பாருங்க ஆடிக்கொண்டு நிற்கிறார் உள்ளுக்குள்ள. பாருங்க அடிய பாத்தீங்களா மேளத்தை பாருங்க, சூரன் வாரான்னு பாருங்க. இங்க வந்து அந்த வாத்தியங்கள் அடிச்சு கொண்டு வரி நான் பாருங்க. இதுல பாருங்க வெள்ளைக்காரர் வந்து வியந்து பார்த்து போட்டோக்கள் எடுத்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. பாருங்க சூரன் வழியில வந்துட்டு பாருங்க ஓட்டி போகுதாங்க பாருங்க, ஓட போறாங்க பாருங்க, ஓட போறாங்க, ஓட போறாங்க. வெளியில போகுது, வெளி வீதிக்கு போகுது சூரன். இஞ்சால பாருங்க மக்களை பாத்தீங்களா, இஞ்சால பக்தர்களை பாருங்க, இப்பவே வந்து கூடி நிற்க நிறைய பக்தர்கள்.
சூரன் வந்து இப்போ ஆலயத்தை சுற்றி வெளி வீதிக்கு வந்து கொண்டிருக்கிற வந்து இன்றைக்கு உண்மையாகவே வித்தியாசமாக இருக்கிற இந்த அனுபவத்தை பார்க்க எனக்கு வித்தியாசமாக இருக்குது. பாருங்க எவ்வளோ வேகமாக சூரன் வந்து கொண்டிருக்காண்டு. தெற்கு வாசல்ல வந்து பாருங்க சூரன் வந்து ஆடுறார். பாருங்க ஈட்டி அடிக்கணும், ஈட்டி அடிக்குது சூரன். திரும்புது பாருங்க. இங்கே பாருங்க ஈட்டியெல்லாம் வச்சு நிற்கணும்.
இதில் பாருங்க, பெய்த மழையில வந்து பாருங்க நிலமெல்லாம் தண்ணியாக இருக்குது. இங்கே முன்னே பார்த்தீங்களா தண்ணியை? இங்கே இதுக்குள்ளெல்லாம் சூரன் போய் கொண்டிருக்கு. இந்த பாருங்க, வீட்டி ஒன்று வந்து விழுந்துட்டு தண்ணிக்குள்ள.
இங்கே பாருங்க, ரெண்டு வீட்டி வச்சிருக்கீங்க நம்மள இந்த வீட்டியில் பார்த்தீங்களா முன்னுக்கு தண்ணி எப்படி இருக்கு, மழை பெய்யுது. பாருங்க, சூரன் வந்து கிழக்கு வாசலை வந்துட்டு பாருங்க திருப்பி. இனி ஆலயத்துக்குள்ள போகத்தான் இருக்குது பாருங்க. எல்லா வீட்டையெல்லாம் கூட போடுறது பார்ப்போம். இனிதான் கொஞ்சம் போகாம ஓட போகுது போல இருக்கா. இந்த பாருங்க வீட்டு போகுது அங்கே வந்து ஆலயத்துக்குள்ள சூரன் போற பாருங்க.
பாருங்க சூரன் ஆட்டத்தை பார்த்தீங்க, ஆடி ஆடி சூரன் போறார். பாருங்க இன்றைக்கு எவ்வளோ பேர் தான் வந்திருக்கு இந்த டைம். இனி பின்னர பூசை இருக்குது. ஆலயத்துக்குள்ள மெது மெதுவாக ஆடி ஆடி சூரன் உள்ளுக்க போறார் பாருங்க. இன்றைக்கு உண்மையிலேயே இந்த வந்து வித்தியாசமாக இருக்குது இந்த நிகழ்வு வந்து. இன்றைக்கு தான் நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வை பார்க்குறேன். இதுக்கு தான் கேள்வி பண்ணால் வேற இல்லை, இன்றைக்கு தான் வரக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலேயே நாளைக்கு தான் சூரன் போர். இன்றைய தினம் அஞ்சாவது திருவிழா, அதாவது அஞ்சாவது kanthasaddy விரதம். அதாவது 3:30 மணிக்கு வந்து சூரன் வந்து வெளியில் வந்து இந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு அது அந்த இடங்களை உறுதிப்படுத்தி பார்வையிட்டு போயிருக்கிற. நாளைக்கு மிகவும் பிரம்மாண்டமாக இந்த சூரன் போர் நடக்க இருக்கிறது. வேற உறவுகளை இத்தனை காணொலி நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி ஊடாக பின்னரும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.